ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு சுட சுட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ நிக்சன் எலிமினேட் ஆயிருக்கான் அப்படிங்கிறதை பற்றி தான். ஸோ காலையில் ரவீனாவுடைய கார்டு வந்து எடுத்தாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இன்னைக்கு காலையில இருந்து வீடியோவில் நிக்சன் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஒரு இறப்பு மாதிரி தான். அது அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தவர் இறந்துருக்கார் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதை வந்து கமல் சார் வந்து முன்னோடியாக வைத்து பேசும் பொழுது அவர் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு சொன்னார். அவர் வழியில் நாம் வந்து போனோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசப்படுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து அதில் உறுதி இருக்கும் போல தெரியுது. ஸோ ரவீனா ஏற்கனவே ஒரு கார்டு எடுத்து வச்சிருந்தாலும் மக்களுடைய ஓட்டின்படி லீஸ்டாக இருக்கக்கூடியது நிக்சன் மட்டும்தான், சரியா? ஆனால் ரவீனாவை எதுக்கு இப்போ எலிமினேட் பண்ணணும்? மக்களுடைய ஓட்டில் யார் ரெண்டு பேர் லீஸ்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எடுத்துருவோன்ற மாதிரி எடுக்கிறப்ப இப்போ ஒரு அதிரடி ட்விஸ்ட்டில் மாயா வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க போல தெரியுது. நீங்கள் லிஸ்ட்டில் வந்து மாயா தான் வந்து லாஸ்ட்ல இருந்திருக்காங்க, மாயாவும் நிக்சனும். அப்புறம் மாயாக்கு இந்த பிஆர் ஓட்டெலாம் கேம்பெயினிங் பண்ணாங்க தெரியுமா, அதுலேருந்து மாயாக்கு வந்து சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஓட்டு ஏறிடுச்சு போல தெரியுது. அதனால் ரவீனா வந்து இப்போது முதல் இடத்தில் தினேஷ், ரெண்டாவது இடத்தில் மணி, மூன்றாம் இடத்தில் விஷ்ணு, நான்காம் இடத்தில் ரவீனா இருந்தாங்க, ஓகேவா? இப்போ விஜய் வர்மா நான்காவது இடத்துல வந்து திருப்பி போயிட்டார் போல தெரியுது, ஓகேவா? ஸோ அவர் அங்கே போனதுனால இப்போ ரவீனா வந்து கொஞ்சம் அப்படியே இறங்கி வந்துட்டாங்க. ஆனால் விஜய் வர்மாவுக்கு எப்படி திடீர்னு அந்த ஓட்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அது சும்மா தான் வந்து ஏற்றி விட்ருக்காங்க. உண்மையிலே பார்க்கும் பொழுது இந்த சீட்டிங் வச்சு பார்க்கும் பொழுது சீட்டிங்கில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதற்காக கமல் சார் வந்து நியாயப்படி இந்த இதில் வந்து இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விஜய் வர்மாவை கொண்டு வந்துடலாமா அப்படின்ற மாதிரி இப்போ டிஸ்கஷன் போகுது போல். இப்போ அதுதான் இப்போ காமெடியே. நிக்சன் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ரவீனா ஏற்கனவே எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு எவிக்ஷனுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போது ரவீனாவே ஹோல்டு பண்ணி நிக்சனை எலிமினேட் பண்ணிட்டு விஜய் வர்மாவை கூட ரெண்டாவது எலிமினேட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ அவங்க வந்து ஓட்டிங்கில் வந்து லீஸ்டில் இருக்காங்க, மாயா முன்னாடி வந்துட்டாங்க போல தெரியுது கொஞ்சம். ஸோ அப்போனா ரவீனா தப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி, ரவீனாக்கு அடுத்து தான் விஜய் வர்மா அப்படின்ற மாதிரி முதல் இருந்துச்சு. அப்புறம் விஜய் வர்மா ரவீனா முந்துற மாதிரி இருந்துச்சு, சரியா? இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரவீனா வந்து முந்தி போயிட்டாங்க. இப்போ ரவீனா அடுத்து தான் மாயா, மாயா அடுத்து விஜய் வர்மா, விஜய் வர்மா அடுத்து நிக்சன். ஸோ இதுதான் ஆர்டர். ஸோ இதில் நிக்சனை தூக்குறவங்க விஜய் வர்மாவை தூக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படி தூக்குனாங்க அப்படின்னா வேற லெவல். அந்த எவிக்ஷன் கார்டில் இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஈவினிங் இருக்கும், ஒரு வெள்ளிக்கிழமை முடிவு பண்ணிடுவாங்க. அதை இப்போ உடைச்ச மாதிரி ஆயிரும், மக்களுடைய ஓட்டின்படி வெளியேற்றின மாதிரி ஆயிரும். ஸோ வேற லெவல் கமல் சார் செம. இந்த சீசனில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போடு போட்டாலும் உங்ககிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கொண்டாடிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நிக்சன் அண்ட் விஜய் வர்மா வெளியேற்றம் வந்து நடந்தால் வேற லெவல். நிக்சன் ஒன்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இனிமேல் அது மாறாது.
ஆனால் ரவீனாவா விஜயவர்மாவா அப்படிங்கிறது நாளைக்கு வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ரவீனா வெளியேற்றமா இல்லை விஜயவர்மா வெளியேற்றமா அப்படிங்கிறது நாளைக்கு வரைக்கும் பார்க்கலாம். சரி, இப்போ ரெட் கார்டு கொடுத்தவங்க எத்தனை பேர் இதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீனாவும் நிக்சனும். நிக்சன் எப்படியும் போயிடுவான், அவன் தான் தூண்டி விட்டது பிரதீப்பை. பிரதீப் ஒரு வார்த்தை கேட்டான், நீ கெடுக்காத ஒரு வாழ்க்கையாடா அந்த பொண்ணுக்கு, நான் வந்து கெடுத்துட போகிறேன் இங்கே அப்படின்ற மாதிரி. அது வந்து நிஜமாவே ஒரு செம ஹார்ட் ஹிட்டிங்கான வார்த்தை. அது மட்டும் இல்லை, இவன் ட்ரீட் பண்ணுற விதம், இவன் உள்ளே இருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பழகுற விதம் எல்லாமே வந்து வெளியே கேவலமாக தான் வந்து போகுது. அது பூர்ணிமா கூட இப்போ இருக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு அக்கா தம்பி வந்து கட்டிலில் வந்து கட்டி படுத்துக்கிட்டு இருப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். யாராவது அந்த மாதிரி நீங்கள் இருந்திருக்கீங்களா? ஹக் பண்ணுறதுக்கே யோசிப்போம் தங்கச்சியை. ஸோ ஒரு தடவை ஹக் பண்ணிட்டு போயிடுவோம். இது வந்து இவ்வளோ தூரம் இவன் வந்து படுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ மக்கள் இவனை வெறுத்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்தும் இவனை வந்து மீண்டும் மீண்டும் வச்சுருந்தாங்க அப்படின்னா விஜய் டிவி சேனல் வந்து கொஞ்சம் ப்ரியாரிட்டைஸ் பண்ணாங்க. பட் விஜயகாந்த் அவர்கள் இறந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இவங்களுக்கு தெரியுது, ஓ உண்மையாக நம்ம இருக்கணும் அப்படின்றதற்காக. ஒருத்தர் செத்தாதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறது புரியலை. அட்லீஸ்ட் இப்போயாச்சும் மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு நிக்சனை வெளியேற்றிருக்கீங்க. அதே மாதிரியே மக்களுடைய லிஸ்ட்டில் இருக்கிற விஜயவர்மாவையும் வந்து எலிமினேட் பண்ணி ரவீனாவை ஹோல்டு பண்ணுவீங்கன்றதை நம்பி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.